2 கப்பு பச்சரிசி எடுத்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 6 ஹவர்ஸ் நான் ஊற வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுட்டு இதை நம்ம அரைச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு காட்டுறேன். இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போ இந்த மாவு பாருங்கள், இந்த மாவு அரைச்சிட்டு வந்தது பாருங்கள், எவ்வளோ நைஸாக காட்டுறேன் அப்படின்னா நைஸாக அரைச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கு. இப்போ இதில் வந்து அரைச்ச மாவுலேருந்து ஒரு 2 கரண்டி மாவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுடுங்க. ஸோ இந்த தண்ணி கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிறதுல இந்த மாவு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 கரண்டி மாவையும் இதில் சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கலர் வரும். அந்த கலர் வந்து வரும்போது, அதாவது கூழ் மாதிரி ஆகும். அது வரைக்கும் நம்ம கலரி விடணும். அடி பிடிக்காமல் பார்த்துங்க. அவ்வளோதான், டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இதோட நிறுத்திடலாம். ஸோ இதையும் இதில் இது ஃபுல்லாக கலந்துட்டேன். இந்த கூழெல்லாம் அதிலேயே சேர்த்துட்டோம். இது வந்து இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இது உங்களுக்கு கரண்டி கஷ்டமாக இருந்தால் கையில் கூட கலக்கலாம். நான் கையிலேயே கலந்துடுறேன். இது கூழ் மாதிரி வரணும், அவ்வளோதான். அதை வந்து நீங்கள் நல்லா கலந்துடலாம். நம்ம மூணு பொருட்கள் சேர்க்க போகிறோம். அதில் என்னென்னா, தேங்காய் உடைச்ச தண்ணி. தேங்காய் உடைச்ச தண்ணி வந்து 1 கப்பு சேர்க்குறோம். ஸோ 1 கப்பு தேங்காவோட தண்ணி இதை சேர்த்துடுறேன். அதோட 50 கிராம் சர்க்கரை, 50 கிராம் சர்க்கரை சேர்த்துடுறேன். கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. இது இப்போ வந்து நான் இது அரைச்சது நைட் டைமில் அரைச்சிருக்கேன். ஸோ இதை நல்லா கலந்துட்டு இது நம்ம ஒரு மத்தியானமாக ஊற வச்சோம்னா ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் இதை நைட் டைம் அரைச்சிட்டு நைட்டில் இதெல்லாம் போட்டு கலந்து வச்சுருங்க. இது வந்து கேரளா டைப். இது நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து முன்னெல்லாம் கல் ஊற்றுற பழக்கம் இருந்தது. ஆப்பத்துக்கு வந்து இது மாதிரி அரைச்சிட்டு கல் ஊற்றிடுவாங்க.
ஸோ இதுலேருந்து கூழ் சேர்த்துருக்கோம், தேங்காய் தண்ணீர் ஒரு கப்பு சேர்த்துருக்கோம், 50 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கோம், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துருக்கோம். இவ்வளோதான். இதை மூடிடலாம். இதை மூடிட்டு 10லேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் இது நல்லா ஊறி உப்பி வரட்டும். இது நாளைக்கு காலையில் எழுந்து நான் போட்டு காட்டுறேன். இப்படி பொங்கி பாருங்கள். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இது முதல்ல நல்லா கிளறிடலாம். இப்படி கரண்டியை விட்டு அப்படியே தூக்குனீங்கன்னாலே வந்துடும். அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்றது அடையாளம். செகண்ட் ஆப்பம். ஸோ ஆப்பம் போட்டது குருமா, தேங்காய் பால் ஆப்பம் பாருங்கள். பின்னாலேயும் நல்லா வந்திருக்கு. செய்து பாருங்கள்.